Hi friends, welcome to Ramshree vlog. Pollachi பக்கத்தில் இருக்கக்கூடிய சூலக்கல் மாரியம்மன் கோயில் தான் வந்திருக்கோம். சூலக்கல் மாரியம்மன் கோயில் திருவிழா தொடங்கி நடந்துகிட்ருக்குது. வியாழன், வெள்ளி, சனி 3 நாள் தேர் திருவிழா நடக்கும். புதன்கிழமைக்கு திருக்கல்யாணம் முடிஞ்சு மறுநாள்லேருந்து 3 நாள் தேர் திருவிழா நடக்கும். நீங்களும் கலந்துக்குங்க. அம்மன் திருவீதி உலா செல்லக்கூடிய தேர் தேர் நிலையிலேருந்து வெளியில் எடுத்து வந்து தேர் ரெடி பண்ணிகிட்டு இருக்காங்க. தேருடைய அலங்காரங்கள் முடிஞ்சு திருக்கல்யாணம் முடிஞ்சு மறுநாள்லேருந்து தேர் திருவிழா நடக்கும். திருவிழா சிறப்பாக இருக்கும். நீங்களும் வந்து பாருங்கள். கோயிலுக்குள்ளே கும்மியாட்டம் நடக்குது, அதை பார்க்க போகலாம்.
கொண்டாடிடும் கொண்டாடிடும் கூட்டமே. மதுரையாவே வீரக கம்பீரனாவில் கூடியிருப்பாய் எனதப்பனே நற்கோரல் மீதாருவாய்.
நானே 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 நன்னா. ஓ நானா நானே நன்னா.
பன்னீரு கையோதே ஆதாரி பாயாத்தானே உன் பக்தர்களை காத்தாருள்வாய் மெய்யனே.
நானே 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 நன்னா. ஓ நானா நானே நன்னா.
சூரிய.